அப்போ எவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு இருக்குது எவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி பாரு எனர்ஜியில் எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் ஆட்டோமொபைலில் வாட்டரில் அக்ரிகல்ச்சரில் டெக்னாலஜியில் எவ்வளவு பிரச்சனை மெடிக்கல் மெடிக்கல் இன்னைக்கு எல்லாம் போய் பாருங்கள் உன்னிக்கு ஒரு டாக்டர்கிட்ட கேட்டானே எதுக்குனே எதுக்குன்னே காய்ச்சல்னு வந்தால் ஏன்னா ஐயாயிரம் ரூபா பில் போடுறேன் போடுறாங்களா இல்லைங்களா நம்ம டாக்டர் அந்த மாதிரி இல்லை மக்கள் மருத்துவர் சரஸ்வதி அம்மா இருக்கிறாங்க பட் நீங்கள் அந்த கார்பரேட் ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா ஃபீவர் ஓகே சார் இதெல்லாம் டயக்னோஸ் பண்ணுங்க அண்ணே ஒன்றும் இல்லைனே எனக்கே தெரியுன தொண்டை இன்ஃபெக்ஷன் அதனால தான் காய்ச்சல் இல்லை இல்லை சார் இந்த பிளட் டெஸ்ட் எடுக்கணும் ஸ்டூல் டெஸ்ட் எடுக்கணும் யூரின் டெஸ்ட் எடுக்கணும் ஏன் என்னையா இருக்குது எல்லா டெஸ்ட்டும் எடுக்கிறான் காஸ் ஆஃப் ஃபீவர் இன்வெஸ்டிகேட் பண்ணணும் உங்களுக்கு தெரியும் மிஷின் வாங்கியிருக்கிறாங்க ஒரு கோடி ரூபா அஞ்சு கோடி ரூபாய்க்கு மிஷின் வாங்கி போட்டிருக்கிறாங்க அதுக்கு இஎம்ஐ கட்டணும் மாசம் இஎம்ஐ கட்டி ஆகணும் உண்மைதானுங்க நான் அவங்களையும் தப்பாக சொல்லுங்க த மோஸ்ட் அட்வான்ஸ்டு ரேடியோ இமேஜிங் வச்சிருக்கேன் எவ்வளோங்கண்ண ஒரு பதினஞ்சு கோடி தான் த்ரீ டி ஹார்ட் மேப் பண்ணுற மிஷின் வச்சிருக்கேன் எவ்வளோங்க இருபத்தி ரெண்டு கோடி தான் அந்த மிஷின் காசை எப்படி எடுப்பாங்க ஒரு பக்கம் டெக்னாலஜி வேணும் அட்வான்ஸ்மெண்ட் வேணுங்கிறோம் இன்னொரு பக்கம் நீங்கள் நானும் தான் அங்கே போகும்போது அந்த காசை அவங்க எடுக்க முடியும் அவங்களும் இஎம்ஐ கட்டணும் சர்ஜரிக்கு பணம் கொடுக்கணும் ஒரு சின்ன ஹார்ட்டுக்குள்ள இத்தனூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு டாட் மாதிரி இருக்க பேஸ் மேக்கர் ரெண்டு லட்சம் ஒரு லட்சம் நாலு லட்சத்துக்கு வைக்கிறாங்க

அப்போ எவ்ரி சிங்கிள் வெண்டிலேட்டர் வெளியிருந்து வருது ஐசியூல போய் அட்மிட் ஆனால் ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் ஏன் வென்டிலேட்டர் காசு கொடுக்கணுங்க இன்னைக்கு வென்டிலேட்டர் ஜிவி கே வேலை போட்டிருக்காரு ஜிஎஸ்கே வேலை சென்னை பக்கத்தில் இந்தியாவில் முப்பது பர்சன்ட் நான் ஒரு கம்பெனி அடிச்சு தட்டுறேங்க ரெண்டாயிரத்து இருபதுல ஆரம்பிச்சேங்க எல்லாரும் வெண்டிலேட்டர் போடுறாங்க ஸோ காஸ்ட் ஆஃப் மெடிக்கல் வில் ஸ்டார்ட் கம்மிங் டவுன் ப்ரொவைட் த டெக்னாலஜி பிகம்ஸ் இந்தியன் பிகம்ஸ் ஹோம் கிரௌண்ட் இந்த ஊரில் தயாரிக்கும் இங்கே ஆனந்த சாமி இருக்கார் சிப்பு எல்லாரும் அப்படியே பார்த்துட்டே இருக்கும் எப்படியாச்சும் இந்த தைவானுக்கு சைனாக்கு மட்டும் சண்டையே வந்துடக்கூடாது அப்படி நமக்கு ஏங்க தைவான் இத்தனூன் நாடு சுண்டக்கா மாதிரி ஒரு நாடு சைனா இவ்வளோ பெரிய நாடு இவனுக்கு ரெண்டே சண்டை போட்டா நமக்கு என்னங்க பிரச்சனை இல்லன்னே செல்போன் கம்ப்யூட்டர் ஹார்ட்வேர் அப்படி இருக்கா அதுக்குள்ள நீங்க உடச்சு போகணும்னு விரும்புறோம் எத்தனை பேர்த்துக்கு மோடிஜி பேர் நமஸ்காரம் சொல்லுவார் எதுக்கு மோடிஜி இவ்வளோ ஃபாரின் பயணம் போனார் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து பத்தொன்பதுக்கு எதுக்கு நாடு நாடா போனார் இவனை பேலன்ஸ் பண்ணு இவனை தட்டு இவனுக்கு நமஸ்காரம் சொல்லு இவனுக்கு ஒரு சலாம் சொல்லிட்டு வா எல்லாத்தையும் வச்சா தான் நாம வளர முடியும் பெட்ரோல் ஒருத்தர் தேவைப்படுது டீசல் ஒருத்தர் தேவைப்படுது கேஸ் கட்டாரில் தேவைப்படுது பருப்பு ஒருத்தவங்கிட்ட வருது சன்ஃப்ளவர் ஆயில் ஒருத்தர் வருது ஆம்ஸ் ஒருத்தவங்கிட்ட வருது சிப் ஒருத்தவங்கிட்ட வருது எப்படி இந்த நாட்டை நடத்துறதுங்க அதுக்கு தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொன்னார் போதும்டா சாமி ஆத்ம நிர்பார் பாரத்தினார் இனி போய் கையெல்லாம் என்னால் காட்ட முடியாதுப்பா ஆத்ம நிர்பார் பாரத் நம்ம ஊர்லேயே நம்ம செய்வோம் யூ காட் டு சால்வ் த கண்ட்ரிஸ் ப்ராப்ளம் பை ஃபைண்டிங் எவே பெட்ரோல் டீசலை குறைச்சிடலானே கேஸை குறைச்சிருவோம் சீப்பாக நானே பண்ணுறேன் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சார்ஜிங் ஸ்டேஷன் இன்னும் சீப்பாக பண்ணி கொடுக்குறேன் மெடிக்கல் டிவைசஸ் இன்னும் சீப்பாக நான் பண்ணுறேன் திஸ் இஸ் த சொசைட்டிஸ் எக்ஸ்பெக்டேஷன் ஆகி அப்படி யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு இருக்குது ஹோ மெனி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எவ்வளோ இருக்குது பாருங்கள் இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் பண்ணலாம் அதனால் அவர் ரெக்வெஸ்ட் யூஎஸ் நிறைய படிங்க நிறைய படிங்க படிச்சுட்டே இருக்கணும் நீங்கள் இந்த வயசில் வந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும் நீங்கள் படிக்கல அப்படின்னா ஸ்டேல் ஆயிடுவேன் படிச்சுட்டே இருங்க சிப் வார் அற்புதமான புக் மெகின்சி புக் ஆஃப் தி டுவெண்டி டுவெண்ட்டி ஒன் வாங்கி படிங்க உலகத்தில் சிப்புக்கு எப்படி சண்டை போட்டுக்கிறான் அதனால் ஜியோ பாலிட்டிக்ஸ் எப்படி இருக்குது படிங்க ஸோ இந்த கேள்வியை நான் ரிப்பீட் பண்ணுறேன் நீங்கள் ஒரு நிமிஷம் ஹானஸ்ட்டாக யோசிங்க இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய எத்தனை மாணவர்களுக்கு தெரியும் ஒய் ஆர் யூ பார்ன் நீங்கள் ஏன் பிறந்தீர்கள் என்பது எத்தனை பேருக்கு தெரியும் தெரிஞ்சவங்க கைத்தூக்கு ரகசியம் என்ன நீங்க வாழ்க்கையில் என்ன ஆக போறீங்க எதற்காக கடவுள் உங்களை படைத்தார் ஒரு ஒரு பாப்பா கை தூக்குறாங்க கொஞ்சம் மாத்தி கேட்குறேங்க ஏன் பிறந்தேன் என்பதை கண்டுபிடித்து கொண்டே இருக்கின்றேன் எத்தனை பேர் இருக்கிறீங்க ஓகே ஐம் த ப்ராசஸ் ஆஃப் ஃபைண்டிங் கிரேட் சூப்பர் தேங்க்யூ அண்ணா இன்னும் அதை பற்றி யோசிக்கவே இல்லை இனிமேல் தான் யோசிக்க போகிறேன் எத்தனை பேர் இருக்கீங்க ஒரு ஈக்குவலாக இதுக்கு ஒரு குரூப் இருக்கிறாங்க அதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க அண்ணா எதுக்குன்னா அதை பற்றிலாம் yosikitta ஒரு வாழ்க்கை வாழ்க்கையே ஒரு varam அதை வாழ்ந்துட்டு போகலாம் டெய்லி காலையில் வந்து கிழக்கில் சூரியன் உதிக்குது மேற்கில் சூரியன் மறையுது அதனால் எனக்கும் வாழ்க்கை ஒரு ஒரு நாளாக எண்பது தொண்ணூறு வருஷம் அந்த மாதிரி யார் இருக்கிறீங்க எதுக்கு இதெல்லாம் யோசிக்கணும் ஃபிலா இது சரிதாங்க இது ஒரு ஃபிலாசபிக்கல் கன்ஸ்ட்ரக்ட் ஐ எம் வெரி ஹாப்பி இப்போ நாலு கேட்டகரியில் தான் நாம் இருக்கும் எதையுமே ஒரு பவுண்ட்ரி போட்டு உங்கள் நாலேஜை தேடலை விட்டுறாது குர்ககானில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஸ்டார்ட் அப் நடக்குதா யோசிக்காதீங்க ஒரு ட்ரெயினை பிடிச்சி தேர்டு கிளாஸில் டிக்கெட்டை வாங்கி உர்கான் போய் ஒரு நாள் உட்காந்துட்டு வாங்க நாலேஜ் கிடைக்கும் சென்னையில் நடக்குதா ஈரோட்லேருந்து கிளம்பி வாங்க ஹைதராபாத்தில் நடக்குதா கிளம்பி போங்க பெங்களூர் நடக்குதா கிளம்பி போங்க கோயம்புத்தூர் நடக்குதா கிளம்பி போங்க தேடி தேடி செல்வத்தை சேருங்க கல்வி செல்வம் இது எல்லாம் உங்களுக்கு ஒரு எக்ஸ்போஷர் இதெல்லாம் நீங்கள் தேட தேட அடுத்த அஞ்சு வருஷம் நீங்கள் யார் என்பதை கண்டுபிடிக்கக்கூடிய ஐந்து ஆண்டுகள் என்பதை மறந்துடாது யூ ஹவ் டு ஃபைண்ட் ஹூ ஆர் யூ அதை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ப்ராப்ளம் சால்வ் ஜப்பானில் என்ன சொல்கிறாங்கன்னா நீ பேங்க்கில் போட்டினா நம்ம ஊரில் பேங்க்கில் போட்டால் வட்டி கொடுப்பாங்க ஜப்பானில் பேங்க்கில் போட்டால் நெகட்டிவ் இன்ட்ரெஸ்ட் ரேட் நீ பட் பேங்க்லேயே போடாத பேங்க்குக்கே பணத்தை கொண்டு வராதுன்னு ஜப்பானில் சொல்கிறாங்க நெகட்டிவ் இன்ட்ரெஸ்ட் ரேட் நூறுரூவா போட்டால் தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுக்குறான் நம்ம ஊரில் நூறுரூவா போட்டால் நூற்றி மூன்றுரூவா நூற்றி நாலு ரூபா கொடுப்பாங்க என்னையா நூறுரூவா போட்டால் தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுக்குறீங்களா இல்லை இல்லை இந்த பணத்தை கொண்டு போய் தொழில் ஆரம்பிங்க பேங்க்கில் போட்டு வட்டி வாங்காதீங்கிறான் ஜப்பான் கோ அண்ட் டு சம்திங் வித் திஸ் மணி டோன்ட் கம் அண்ட் சேவ் திஸ் மணிங்கிறான் ஸோ உலகம் முழுவதும் பாருங்கள் இந்தியன் ஸ்டேட்டை நம்ம கண்ட்ரியை எக்ஸ்ரே எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான மார்க்கெட் உங்க கண் முன்னாடி இருக்கு பிக் மார்க்கெட் அமேசிங் மார்க்கெட் இந்தியா மார்க்கெட் ஒரு பொருள் செஞ்சீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி பேர் நிற்கிறாங்க நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி பேர் யூரோப்னா ஒரு காண்டினென்ட் வேணும் ஆப்பிரிக்கா பாதி காண்டினட் வேணும் அமெரிக்கா த்ரீ குரோர் யோசிச்சு பாருங்க